அவர்கிட்ட வந்து எதுவும் பேசல வந்தாரு நீங்க தான் சரணமா சார் அஞ்சு நிமிஷம் போயிட்டு வரேன் போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணிட்டேன்

பெர டைரக்ட்டா பேதக்கு வந்தீங்க நான் அவர் பாக்க வேண்டிய என்ன சொந்தக்காரரா எதுக்கு கால் பண்ணீங்களா கால் பண்ணீங்களா அதுக்கான லெட்டரை சரி மே <laughs>

நீங்க வந்து பாத்தவனே தெரிஞ்சது மூணு பேர் முதல்ல ஒருத்தர் வந்திருந்தாரு அதுக்கப்புறம் ரெண்டு பேர் வந்துட்டாங்க கார் எடுத்து தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுருச்சிங்க அதனாலதான் நான் உங்களை கூப்பிட்டு சொன்னேன் இந்த மாதிரி வந்திருக்காங்க

ਇਹ ਗੱਲ ਅਜੀਬ ਹੈ। ਇਹ ਗੱਲ ਅਜੀਬ ਹੈ। ਇਹ ਗੱਲ ਅਜੀਬ ਹੈ। ਫਾਈਲ ਪਣੀ ਰਹੀ ਤੁਸੀਂ ਤਾਂ।

காம்ச்சாவா ஆர்பிட் கொண்டு வந்துட்டா கார சூக்க வந்தா சொல்றீங்களே அது இல்லீகல் அது சொல்லுங்க பண்ணல அவர் பணம் என்ன பண்ணல நான் என்ன கூடாது தெரியுமா சார் ஆமா சார் ஆமா சார் போய் நீங்க எப்ப டியூ

அடுத்து நீங்க என்ன பண்ணுடைய கடன் வாங்கி இருக்காரு இந்த மாதிரி எங்களுக்கு வரல இவங்களுடைய இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஒன்னு லீகல் நோட்டீஸ் அந்த அட்ரஸ் அந்த அட்ரஸ் பண்ணலாட்டி அடுத்த இல்லையே இல்லையே இது அது இல்லையே அதுதான் சார் இல்லையே அப்ப ஆர்பிட்ரேட்டர் முன்னாடி அவங்க வந்திருக்கணும்ல சார் இவர் வராது இவரோட பிரச்சனை இல்ல சார் ரெண்டு நோட்டீஸ் நோட்டீஸ் கையில இந்த ஆர்டர் நீங்க பண்ணவே முடியாது சார் இந்த ப்ராப்பரான இந்த அட்ரஸ் சார்

என்ன இல்ல எக்ஸிகியூட்டிவ் Petition வந்து அதாவது ஒரு நிமிஷம் இது வந்து இந்த மாதிரி எக்ஸிக்யூட் பண்ற கே Petition நீங்க போட்ருக்கிங்கன்றது தான் இதே தவிர படுத்துறது கிடையாது எக்ஸிக்யூட்டிவ் பண்ற ஆர்டர் இது இது ஆர்டர் እንடுவீங்களா நீங்க எக்ஸிக்யூட் ஆர்டர்னு சொல்லுங்க சார் சார் இது எல்லாமே பணம் இல்லாதனால தான் நாங்க பண்ணிருக்கோம் சரியா இல்ல கோர்ட்க்குள்ள வந்தாச்சுன்னா அதுக்கு அப்புறம் நீ கோர்ட் ஆர்டரோட வாங்கு போலீஸோடு கூப்பிட்டுவாங்க நீங்க வரவே கூடாது போலீஸ் குடுங்க சார் வரட்டுமா வரட்டு நீங்க இல்லங்க வண்டி எடுக்க முடியாது இல்லைங்க நான் பினான்ஸ் பண்ணிருக்கேன் நானும் அந்த வண்டி எடுக்கிற பணம் எடுத்துட்டு இருக்கேன் ஓகே ஓகேங்க இல்ல இல்ல இவங்க இப்ப எடுக்க முடியாது ஏன்னா இவங்க கோர்ட்டான காப்பரோட எதுவுமே கேட்க முடியும்

அவரோட அட்ரஸ் கேட்டு எத்தனை டைம் அங்க வந்திருக்கு தெரியுமா கார் யாரும் எடுத்து கார் யாரும் எடுத்துட்டு போகல சார் இல்ல இல்ல சொல்றீங்க அது கேக்குறேன் கிரெடிட் கார்டுல ஒருத்த கொரோனா சொல்லுங்க 50000 ரூபாய்க்கு இருக்கு இல்ல அவர் சொன்னாரு இப்போ சொன்னாரு கொரோனா டைம்ல ஒருத்த இப்போ வந்து பேங்க்ல இருந்து போய் சொல்லி எடுத்து கொடாக்கி மாங்கேன்றதால வேகல செய்யல கார் வேண்டனே சொல்லி ஒருத்த எடுத்துட்டு போயிட்டான் சரிங்க சரி அவர் எடுத்துட்டு போயிடு காரை ஒளிச்சு வச்சு தான் திருக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிடுறோம் அதுக்கப்புறம் சிஎம் செல்லு எல்லாத்துக்கும் கம்ப்ளைண்ட் அடிச்சிருக்கோம் போலீஸ் கம்ப்ளைண்ட் அடிச்சிருச்சு சரி அடிச்சு போன ரெண்டு வார முன்னாடி தான் சிஎஸ்ஆர் போடுறதுக்கு ஏதாவது மூணு வருஷமா காரை தேஞ்சிட்டு சம்பாதம். பேங்க் உடைய மேனேஜர் போய் கேட்டிருக்கேன். சாப்டி கேட்டான்னு கேட்பான். பேங்க்ல வந்து அட்ரஸ் கேட்டு இந்த மணிக்கு வேலை செய்யறவன் சொல்லி திருடிட்டு போய்ட்டான். கார் இல்ல சொல்லி அங்க இல்ல 50000 ரூபா என்ன சார் அது. சரி சார். இது கார் இல்லன்னு சொல்லி பேங்கில் இருக்கவங்க கேட்டு அவங்க எல்லாம் எடுத்து பார்த்து அவங்க ஏஜென்சிக்கு கொடுத்தாங்க சொல்லி அதுக்கப்புறம் அதில் வந்து எதுவுமே இல்லை அவனை கண்டுபிடிக்க முடியல சொல்லி அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக சிஎம்லேருந்து அத்தனை பேருக்கு பெடிஷன் எல்லாத்துக்குமே பெடிஷன் போட்டு காலை எங்கே கண்டுபிடிக்க முடியாமல் திணறிட்டோம் போலீஸே வந்து ஒரு காலில் எங்கே சொல்லி லொக்கேஷனில் போட்டு பார்த்து அவன் அவங்க செல் நம்பர்லேருந்து எல்லாமே முடங்கி முடங்கி போனேன் ஒரு மூணு வாரம் நாள் திருப்பி அதை போய் பெடிஷன் எடுத்து பாருங்கள் பெடிஷன் எடுத்து திருப்பி அதை சிஎஸ்ஆர் போட்டு குளிர்த்து தேடி கோயம்புத்தூர் இடத்துல அந்த எடுத்துகிட்டு போனாலயா கொடாக்கு மாநிலத்தில் வேலை செய்ய வந்தான் எடுத்துகிட்டு போய் அவன் விட்டுட்டான் அதை பிடிச்சி போய் போன வாரம் தான் காரை எடுத்துகிட்டு வந்து சரியா அதுக்கடையில் கொடாக்கு மயந்தர எத்தனை போனீங்க நான் தான் வந்தேன் கார்த்திக் வந்துருக்கேன் கார்த்திக் ஆர்டிக்னா இருக்காரு இல்லைங்க கார்த்திக்னு வந்ததே ஒன் இயர்தான் ஆச்சு அவர் உங்களை பாக்கவே இல்லை நான் தான் பாத்துட்டு இருக்கேன் அதான் கேக்கேன் நான் இத்தனை டைம் இருக்கேன் பாத்தீங்கன்னு ஒருத்தர் தான் சார் அதான் வந்து ஒன் இயர் தான் ஆச்சு அதனாலதான் ஒன் இயரா நான் தான் என்ன சொன்னீங்க

நீங்க அந்த சோதோ கே ஒரு எந்த தெரியல தெரியாது என்ன தெரியுமா